श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் நூற்றி எண்பத்தி ஏழு. வசிஷ்டமுக்கியைர்விஹிதாபிஷேகாம் ராஜ்யாசனே ராமநிவேசயோக்யே துஷ்டாவரங்கேஸ்வரபாதரக்ஷே பிராச்சேதசஸ்த்வாம் பிரதம கவீனாம். பதபதார்த்தம். ஹே ரங்கேஸ்வர பாதரக்ஷே, ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதுகையே, ராமநிவேச யோக்யே, ஸ்ரீராமன் எழுந்தருளுந்து எழுந்தருளுவதற்கு தகுந்ததான ராஜ்யாசனே சிம்ஹாசனத்தில் வசிஷ்ட முக்கியைகி வசிஷ்டர் முதலானவர்களாலே விகித செய்யப்பட்ட அபிஷேகம் பட்டாபிஷேகத்தை உடைத்தாயிருக்கின்ற துவாம் உன்னை கவீனாம் கவனம் பண்ணுகிறவர்களுக்குள்ளே பிரதமகா முந்தினவராயிருக்கின்ற பிராச்சேதசகா வால்மீகி முனிவரானவர் துஷ்டாவ ஸ்தோத்திரம் பண்ணினார் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பொதுவாகவே பட்டாபிஷேகம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னா அதுக்கு அடுத்தது அவளை பற்றி ப்ரைஸ் பண்ணி பாடுற கவிதைகள்லாம் சொல்கிற ஒரு தொடர் நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்போ சுவாமி இங்கே அதுதான் சாய்க்கிறார். அதாவது வசிஷ்டரால் பட்டாபிஷேகம் பண்ணப்பட்டு ரத்ன சிம்மாசனத்தில் இருக்கிற பாதுகையை பற்றி அவளோட பிரபாவத்தை பற்றி பாட வந்திருக்கிறார் ஒருத்தர். அவர் யார் அப்படின்னா ஆதிகவியான வால்மீகி அப்படிங்கிற நம் சுவாமி. இப்போது உலகத்தில் முதல் கவி அப்படின்னு சொல்லப்படுற வால்மீகியால் சொல்லப்பட்ட முதல் பட்டாபிஷேக ஸ்லோகம் அப்படின்னா அது பாதுகைக்கு தான். ஏன்னா ராமாயணத்தில் வர முதல் பட்டாபிஷேகம் பாதுகையோடது தான். ஆக முதல் பட்டாபிஷேக ஸ்லோகத்தை யார் சொல்கிறார் அப்படின்னா கவிகளில் முதல்வரான வால்மீகி சொல்கிறார். இப்போ இங்கே ஒரு வியாக்கியானம் இதுக்கு, பாதுகையை முதல்ல பாடினார் ஆதிகவி அப்படிங்கிறத விட பாதுகையை முதல்ல பாடினதுனால தான் அவர் ஆதிகவியோ அப்படின்னு கேட்குறார் ஒரு வியாக்கியார்த்தம். ஆக இந்த மாதிரி அழகான வியாக்கியானங்கள்லாம் இந்த ஸ்லோகத்துக்கு கொடுத்துருக்கா. இப்போ உலகத்திலேயே ஒரு மரவடியானது உலகத்தை ராஜ்யம் பண்ணுறதுங்கிறதுக்கும் முன்னாடி பிரசிடென்ட் கிடையாது, முன்னுதாரணம் கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். அந்த மாதிரி ஆதிகவி அப்படின்னு சொல்கிறோன்னா வால்மீகி முதல் முதல்ல எழுதினவர் அவர் தான் அப்படின்னு. இங்கே வால்மீகியை குறிக்கிற சொல்லா சொல்கிறது என்னன்னா பிராச்சேதஸ் அப்படின்றது. பிராச்சேதஸ் அப்படின்ற பேர் அவருக்கு ஏன் வந்தது அப்படின்னா, அவர் வந்து ராம ஜபம் பண்ணிண்டே ராம ராமான்னு சொல்லிட்டு ராம பக்தியில் தன்னை சுற்றி புத்து மூடினது கூட தெரியாமல் தபஸ் பண்ணிகிட்டே இருக்கார். அப்போ பிரச்சேதஸ்ன்ற வருணன் மழையாக பொழிஞ்சு அந்த புத்து கரைஞ்சு போய் அதுலேருந்து அவர் வெளில வந்ததுனால அவருக்கு பிராச்சேதஸ்ன்னு பேர்.
அப்பேற்பட்ட ராமபக்தியோட இருக்கிற வால்மீகி பட்டாபிஷேகம், யாரோட பட்டாபிஷேகத்தை பாடுறார்? பாதுகையோட பட்டாபிஷேகத்தை முதல் முதல்ல பாடுறார் அப்படிங்கிறது தான் அங்கே ஹைலைட். இப்போது தன்னுடைய அந்த ராமாயணத்தில், வால்மீகி ராமாயணத்தில் நூற்றி பதினஞ்சாவது சர்க்கம் அயோத்தியா காண்டத்தில் பாதுக பட்டாபிஷேகம்னு ஒரு சர்க்கமே அதுக்குன்னு தனியாக வால்மீகியானவர் கொடுத்துருக்கார். சவால வியஜனம் சத்திரம் தாரயாமாச சஸ்வயம் பரத சாசனம் சர்வம் பாதுகாபியாம் ன்யவேதயத் ததஸ்து பரத ஸ்ரீமான் அபிஷிஞ்சிய அபிஷிச்யார்ய பாதுகே. இந்த இடத்துல தான் பரதனுக்கு ஸ்ரீமான்னு பட்டம் கொடுக்குறார். ஏன்னா பாதுக கைங்கரியத்தில் இருக்கார், அதனால ஸ்ரீமான்னு பட்டம் கொடுக்குறார். தத தததீனஸ் ததா ராஜ்யம் காரயாமாச சர்வதா. பாதுகையை கேட்காம ஒன்றுமே பண்ண மாட்டாராம் பரதன், அவ கேட்டு தான் எல்லா வேலையுமே பண்ணுவார் அப்படின்னு பாதுக பட்டாபிஷேகத்தை இந்த இடத்துல நூற்றி பதினஞ்சாவது சர்க்கத்தில் வால்மீகியானவர் முதல் முதல்ல சொன்னதுனால சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். வசிஷ்டரால பண்ணப்பட்டது இந்த பட்டாபிஷேகம்ன்றது எவ்வளோ பெருமையோ அவ்வளோ பெருமை வால்மீகியால சோஸ்திரம் பண்ணப்பட்டது அப்படிங்கிறதும். அதனால சுவாமி இந்த இடத்துல வால்மீகியால் பாடப்பட்ட பாதுகையின் பட்டாபிஷேகம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல எடுக்கிறார். இப்போ இதுக்கான நம்ம நம்மாழ்வார் பரமா இதுக்கான உட்கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு பட்டாபிஷேகம் நடக்கிறது. பட்டாபிஷேகம் நடந்த உடனே கவிகள் எல்லாரும் போற்றி பாடுறா அப்படிங்கிறது நம்மாழ்வார் விஷயத்துலையும் நடந்த விஷயம் நடந்தது தான். மதுரகவி ஆழ்வார் வந்து இந்த இந்த குரு பரம்பரை கதையானது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த ஸ்லோகத்துக்கு அது எவ்வளோ அழகாக ஆப்டாக வருதுங்கிறது தான். மதுரகவி ஆழ்வார் வந்து நம்மாழ்வாரோட விக்கிரகத்தை வச்சுட்டு சேவிக்கிற காலத்தில் எல்லாரும் சொன்னால் அது எப்படி பெருமாளுக்கு தானே விக்கிரகம் வச்சுன்னு சேவிப்போம், இவர் சாதாரண மனுஷர் தானே, மனுஷாலெல்லாம் இந்த மாதிரி சேவிக்க முடியுமா, இவரோட பாசுரங்கள்லாம் வந்து எங்களோட மதுரை சங்கப்பலகையில் ஏற்றி வை, அப்போ தான் இந்த பாசுரத்துக்குன்னு ஒரு ஏத்தம் உண்டான்னு நாங்கள் பார்ப்போம்னு அப்போ இருந்த கவிகள், அதாவது அந்த மதுரை சங்கத்தமிழ் கவிகள்ங்கிறவ வந்து ரொம்ப ஆத்தென்டிகேட்டட் கவிஞர்கள் அவெல்லாம் அவள்லாம் கேட்கும்போது சங்கப்பலகையில் ஒரு பக்கம் அவளோட அந்த அந்த வெயிட்டேஜ் பார்க்கறதுக்காக எல்லாத்தையும் வைக்கிறா. அப்போது மதுரகவி ஆழ்வார் நாலாயிரத்தையுமோ அல்லது திருவாய்மொழி ஆயிரத்தையுமோ கூட தூக்கி வைக்கல, ஒரே ஒரு ஓலையில் கண்ணன் கழலினை நன்னும் மனமுடையீர் என்னும் திருநாமம் தின்னம் நாரணமே அப்படின்னு அந்த ஒரு பாசுரத்தை எழுதி ஒரு பக்கம் வச்சாராம். அப்போது அந்த அந்த தட்டானது, அதாவது இந்த இவ இது பண்ணிட்டு இருக்கா இல்லையா, அது சங்க பலகையானது மீதி எல்லாத்தையும் தள்ளிட்டு இந்த ஒரே ஒரு பாசுரத்தை மட்டும் நிறுத்தித்து. இது வந்து நம்ம குரு பரம்பரையில் இருக்கிற ஒரு இதுதான். இப்போது நம்மாழ்வார் பெருமையை இப்போ எல்லாரும் கொண்டாட ஆரம்பிச்சுட்டா. நம்மாழ்வார் பெருமையை பார்த்து வியந்து யார் ப்ரைஸ் பண்ண வந்தா அப்படின்னா, நம்மாழ்வாரை கொண்டாடுறவா ப்ரைஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, அதை எதிர்த்து நின்றவா கூட ப்ரைஸ் பண்ணி பாடுறா, கவி பாடுறா அப்படின்னு அவ சொல்கிறா. சேமம் குருகையோ செய் திருப்பார்க்கடலோ, நாமம் பராங்குசமோ நாரணமோ, தாமம் துளவமோ வகுளமோ, தோள் இரண்டோ நான்கும் உளவோ பெருமான் உனக்கு உமக்கு அப்படிங்கிறா. அதாவது நீர் வந்து சேமம் குருகையோ, பிறந்தது குருகையிலையா இல்லை திருப்பார்க்கடல்லையா, உம்மோட பேர் பராங்குசனா நாராயணனா, நீர் சாத்தின்னு இருக்கிறது துளசியா வகுளமா, உமக்கு ரெண்டு கையா நாலு கை நாலு கையா பெருமான் உமக்கு அப்படின்னு பெருமாள் வேற இல்லை நம்மாழ்வார் வேற இல்லைன்னு அவா சொல்றா. யார் எதிர்த்து நின்றாலோ அவா ஒரு கவி பாடுறா நம்மாழ்வாரை பார்த்து. ஈ ஆடுவதோ கருடற்கெதிரே இரவிக்கெதிர் மின்மினி ஆடுவதோ, நாய் ஆடுவதோ உருமி புலி முன் நரி கேசரி முன் நடை ஆடுவதோ, பேய் ஆடுவதோ அழகு ஊர்வசி முன் பெருமாள் வகுளாபரணன் அருள் கூர்ந்து ஓதுவா ஓ ஓவாதுரை ஆயிரம் மாமரையின் ஒரு சொல் பொறுமோ உலகின் கவியே. இந்த உலகத்துக்கே கவி நீர்தான் அப்படின்ட்டா. ஒரு சொல் பொறுமோ, ஆயிரம் பாசுரம் வேண்டாம், அந்த ஆயிரம் பாசுரத்தில் இருக்கிற ஒரு சொல் போதுமே அப்படின்னு அவ சொல்கிற மாதிரியான கவிதையாக இதை அவளே கொடுத்துருக்கா நம்மாழ்வார் பரமா. அதே மாதிரி நம்ம கம்பநாட்டாழ்வான் கவி சக்கரவர்த்தி கம்பன் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோமே, அவர் வந்து ராமாயணத்தை அரங்கேற்றம் பண்ணுறதுக்கு முன்னாடி பெருமாளே கேட்குறார், என் ஆழ்வாரை பற்றி பாடலையா அப்படின்னு. அதனால் அவர் எழுதினது தான் சடகோபர் அந்தாதி. ஆக இந்த மாதிரி ஏகப்பட்ட கவிகள் நம்மாழ்வாரை பாடியிருக்கா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துக்கான உட்கருத்தா அமையர்தடியேன். ஆக பாதுகையாக இருந்தாலும் சரி, நம்மாழ்வாராக இருந்தாலும் சரி, இவாளோட பெருமையை பாடுறதுக்கு, இவாளோட அந்த அந்த பிரபாவத்தை தெரிஞ்சு பெருமையை பாடுறதுக்கு நிறைய கவிகள் இருந்தா அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட உட்கருத்தா அமையர்தடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.